இங்க பாருங்க, இப்ப கண்ணை கட்டுறது யாருன்னா ஜெரிகாவுக்கு. இவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க.
நாங்க வாடாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு டிஃப்ரெண்ட் காம்படிஷன் தான் வச்சிருக்கோம். அது என்னன்னா, கயிறுல வந்து ஒரு கயிறுல வந்து கல்லும் ஒரு கயிறுல வந்து ஒரு 50 ரூபா பணமும் வந்து கட்டி வச்சிருக்கோம். இதுல வந்து யார் பணத்தை தொடுறாங்களோ அவங்களுக்கு பணம், கயிறோ ஒரு கல்லையோ தொடுறவங்க வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. அந்த பனிஷ்மெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்த்து enjoy பண்ணுங்க. கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். Ready start. Jerica come. Jerica கல்ல தொட்டுட்டா, அவளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஜெரிகா வந்து பனிஷ்மெண்ட் ரெடி ஆயிட்டா, அவளுக்கு இப்ப பனிஷ்மெண்ட் கொடுக்க போறோம்.
ஏ வருத்த
அடுத்தது வரப்போறது யார் என்றால் நம்ம பர்த்தோ, வீராதி வீரன், சூராதி சூரன். அவன் வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிடான்னு நினைக்கிறேன். பாப்போம், அவன் பனிஷ்மெண்ட் வாங்க போறானா இல்ல பிரைஸ் வாங்க போறான்னு பாக்கலாங்களா? கண்ணை கட்டலாம் அவனுக்கு. பத்தோக்கு கண்ணை கட்டியாச்சு. இங்க ஒரு பக்கம் கயிறு தொங்குது, கயித்துல பணம் தொங்குது, இன்னொரு கயித்துல கல்லு தொங்குது.
இன்னொன்னு கயிறு மட்டும்.
ஸ்டார்ட் பத்தோ. டச் ஆயிச்சா? டச் ஆயிச்சா? கயிறு டச் ஆயிச்சா? கயிறு டச் ஆயிச்சா? மூஞ்சில டச் ஆச்சா?
அம்மா தாயே.
ஐயோ, பத்தோ வின் பண்ணிட்டான். வின் பண்ணது யாருன்னா பத்தோ. இப்போ வந்து பத்தோக்கு அந்த 50 ருபீஸ் தரோம் பாருங்க. பத்தோக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
அடுத்தது வரப்போறது யாருன்றா நம்ம கிரேட் அபிஷா.
கிரேட்.
இங்க பாருங்க, கண்ணை கட்டலாம் அபிஷாக்கு. ஜெரிக்கா தள்ளி நில்லுமா, தள்ளு தள்ளு ஜெரிக்கா. பத்தோ தள்ளுறா. Ready start. வழி தடி மாறி போறாங்க. கயிறு ஒரு இடத்துல இருக்குது, அவங்க ஒரு பக்கம் போறாங்க. விடு லவ்ரா. பின்னாடி பா அபிஷா.
கொசு அடிக்கிறா.
அபிஷா வந்து கயிறை தொட்டதால அபிஷா தோத்துட்டா. அவளுக்கு பனிஷ்மெண்ட்டா பார்க்கலாம் நம்ம. அடுத்து வந்து பனிஷ்மெண்ட் யாருக்குன்னா, இப்ப வந்து நம்ம அபிஷாவுக்கு பனிஷ்மெண்ட்.
வேணாம் வேணாம் வேணாம்.
அடுத்தது வரப்போறது யாருன்னா நம்ம மெல்லினா. நம்ம மெல்லினா வந்து அமௌண்ட்டை பிடிக்க போறாளா கல்லை பிடிக்க போறாளான்னு தெரியல. ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கிறாங்க எல்லாரும். எவ்வளோ சைலண்டா இருக்க பாருங்க. இப்போ வந்து நம்ம மெல்லினாக்கு கண்ணை கட்டி விடலாம். சுத்தி விடு, சுத்தி விடு.
முன்னாடி போ.
நேராகி விடுமா. ஆ நேராக்கி விடு. ஆ லவரா அப்படி தள்ளி நில்லு.
போடி. அம்மா, இப்படி வச்சு பாக்குறா.
வா மெல்லினா பார்க்க கூடாது, வரணும் முன்னாடி முன்னாடி வா.
பாக்குற பாக்குற பாக்கவே இல்ல, பாக்கவே இல்ல.
ஆ மெல்லினா மெல்லினா ஃபர்ஸ்ட் கயிறு தொட்டதல்ல, அவ வந்து தோத்துட்டா. ஓகே, அவளுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது.
பனிஷ்மெண்டா?
அடுத்தது நம்ம மெல்லினாக்கு பனிஷ்மெண்ட்.
அடுத்தது வர போறது யார் என்றால் நம்ம வண்டர்ஃபுல் லௌரா. லௌரா பாருங்க. லௌரா ஆரம்பிச்சிடலாமா? ஆ, ரெடி.
ஏய், கண்ணு இங்க இருக்குடி, நீ நெத்தியில கட்டுற. ஃபர்ஸ்ட் சுத்தி விடணும்.
ஜோம்பி மாதிரி நடந்து வராங்க.
ஜாம்பி, ஜோம்பி இல்ல, zombie.
Very good, very good, very good. நெருங்கிட்டாங்க, கிட்ட நெருங்கிட்டாங்க. கிரேட் பனிஷ்மெண்ட் லௌரா குண்டு. இங்க பாருங்க, அடுத்தது நம்ம லௌரா பனிஷ்மெண்ட் வாங்க போறா. Ready, start.
நான் எங்க இருக்கேன்?